அன்பே சிவம். அன்புடையீர், அடியேனிடம் மலேசியா முருகன் கேட்ட கேள்விக்கான விளக்கத்தை இப்போது உங்களுக்கு சொல்கின்றேன். கிட்டுமோ யோக ஞானம், கிடைக்குமோ குருவின் பாதம், கட்டுமோ மூலவாசி, காணுமோ கைலை வீடு. சித்தர்கள் இந்த விஷயத்தை எல்லோருக்கும் எளிதில் கிடைக்கும் என்று சொல்லவே இல்லை. இது எளிதில் கிடைக்கக்கூடிய யோக ஞானமும் இல்லை. மனித பிறப்பு பிறந்து பிறந்து இளைத்து இறந்து மீண்டும் பிறந்து இறைவனை அடைவது ஒன்றே உண்மையான நிலை என்பதை உணர்ந்து தேடுகின்ற உயிர்களுக்கு இந்த யோக ஞானம் கிடைக்கின்றது. மனித பிறவியின் கடைசி பிறவியாக வருபவர்கள் மட்டுமே இந்த யோக ஞானத்தை தேடுவார்கள். எல்லோருக்கும் இது கிடைத்திடவும் கிடைக்காது. அப்படி கிடைப்பவர்களுக்கும் இந்த பூமியிலே கோடியிலே ஒருவருக்குத்தானப்பா இது கிடைக்கும் என்கிறார் அகத்திய பெருமான். அப்பேற்பட்ட மெய் ஞானம், உண்மை சத்தியமான பொருள், அதனை பிறவியின் பயனால் பெற்று அதை அடைந்து அதில் முயற்சியுடன் பாடுபட்டால் உண்மையான இறை இன்பத்தை, இறை அருளை அடைவார்கள். அதைத்தான் நம் முன்னோர்கள் அத்தனை பேரும் நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். மனித பிறப்பு என்பதின் இலக்கே இறப்பு தானப்பா. மனிதன் பிறக்கிறான், வளர்கிறான், வாழ்கிறான், கடைசியில் செத்து போகின்றான். இதைத்தான் காகபுஜண்டர் மனித பிறப்பின் அந்தமே சாவுதானப்பா அப்படி என்று சொல்கின்றார். அப்படி பிறந்து வந் வளர்ந்த இந்த மனிதன் சாவை அடைவதற்காக இந்த மனித பிறவியை இறைவன் நமக்கு கொடுக்கவில்லை. அரிய பிறவியான இந்த மனித பிறவியை அடைந்தும் இந்த உண்மையை பெற்றும் இதன் ரகசிய வழியான வாசியை அறிந்தும் அதனை ஒழுங்காக பயிற்சி செய்யாது போனால் அது யாரிட்ட சாபமோ என்கிறார் காகபுஜண்டர். அதனால் இது இலகுவாக கிடைக்கின்ற பொருளும் அல்ல, தேடாத உயிர்களுக்கு இது போய் சேராது. அப்படி தேடிய உயிர்கள் இதை பெற்றும் இதை அலட்சியப்படுத்தக்கூடாது. மனிதனுக்கு மரணம் மூணு வகையில் வருகிறது. அகால மரணம், மரணம், இறப்பு. அகால மரணமும் மரணமும் பாவத்தின் சம்பளம் மரணம், வேதம் சொல்லுது. இந்த அகால மரணமும் மரணமும் யமனால் மனித பிறவிக்கு வருகின்றது. அந்த யமன் இறப்பின் காலத்தில் இந்த மனித உயிரை எடுத்து போகும்போது துன்புறுத்தியே கொண்டு செல்கின்றான். இது எல்லா பிறவிகளுக்கும் இயற்கையிலே நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. யம வேதனை என்பார்கள், யம துன்பம் என்பார்கள். அதைத்தான் எல்லா மனித பிறவிகளும் தொடர்ந்து அடைந்து கொண்டு இருக்கின்றது. திருமூலர் திருமந்திரம் மூவாயிரம் பாடலிலும் நம்மிடம் விளக்கமாக சொல்கின்றார். உனக்குள்ளேயே இறைவன் இருப்பதையும் அந்த இறைவன் ஒருவனே இந்த இறப்பை தடுக்கும் ஆற்றல் உடையவன் என்பதையும் திரும்பி திரும்பி அவனை தன் உடலில் தெரிந்து கொள்ளாமல் நிற்கின்றார்களே என்று வருந்தி சொல்லுவார். அதுபோல் இந்த மனித பிறவி மரணத்தை தவிர்ப்பதற்கு இறைவனை அறிய வேண்டும். அந்த இறைவனை தனக்குள் அறிந்து தவம் முடித்து அதே இறை நினைவோடு இருக்கும்போது இறைவனே வந்து எந்த துன்பமும் இல்லாமல் இந்த மனித பிறவியை எடுத்து கொண்டு போவது இறப்பு. இந்த இறப்பு இறைவனால் வருவது, மரணம் யமனால் வருவது. நாம் யமனிடம் சிக்கக்கூடாது என்பதற்கே சித்தர்கள் நமக்கு இந்த உண்மைகளை தெள்ளத் தெளிவாக சொல்லி, இதில் நீ பாடுபடப்பா, எதையும் வெற்றி கொள்ளும் ஆற்றல் உனக்கு தானாவே கிடைக்குமப்பா என்று திரும்பி திரும்பி நமக்கு சித்தர்கள் சொல்கின்றார்கள். அப்பேற்பட்ட ரகசிய கலை சித்தர்களின் வாசி. மனிதனுக்கு வரும் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு நோய்களுக்கும் ஒரே மருந்து வாசி. உடலுக்கு வரும் வினையை தீர்ப்பதற்கும் இந்த வினைகளை சுத்தமாக அழித்து நம்மை பரிசுத்தமாக்குவதற்கும் வாசி ஒன்றால் தான் முடியும். அதுபோல் இரவா நிலை என்ற மெய் நிலையை அடைந்து தானே அவனாகும் தத்துவத்தால் தன்னையே இறைவனாக மாற்றும் இறப்பு இறைவனால் கொடுக்கப்படுவது. அந்த இறப்பையும் வேண்டாம் என்று தானே அவனாகிறோம் என்று தத்வமசி என்ற தத்துவ நிலையில் சித்தர்கள் தன் உடலையும் அழிந்து போகாமல் உயிரையும் அழிந்து போகாமல் என்றென்றும் நிச்சயமாய் நிரந்தரமாயிருக்கும் இறைவனோடு இரண்டரக் கலந்து இன்றும் இப்பூமியிலும் எல்லா உலகங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் சித்தர்கள். அந்த வழியைத்தான் நமக்கு அவர்கள் காட்டி சென்றிருக்கிறார்கள். இதனை சொல்லிக் கொடுப்பதற்கும் இலகுவாக இதை காட்டி கொடுப்பதற்கும் உலகத்தில் எவரும் இல்லை. அகத்தியன் சொல்வான், ஏகமெனும் ஓரெழுத்தின் பயனை பார்த்தே எடுத்துரைக்க உலகில் எவரும் இல்லை அப்படிம்பா. அப்பேற்பட்ட விஷயம் இது. இதை தெரிஞ்சவங்க யாராவது சொல்லி கொடுக்குறாங்கனாலும் அதுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள், ஏகப்பட்ட விதிகள், ஏகப்பட்ட சடங்குகள், இப்படிலாம் நிர்ணயம் பண்ணி கூட உண்மையை யாரும் தெள்ளத் தெளிவா தேடுகின்ற உயிர்களுக்கு சொல்றது கிடையாது. நானும் எல்லா இடங்கள்லையும் பார்த்துட்டு தான் வந்தேன்.
அதனால நான் சொல்லும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் திருவார்த்தை. நம்பினால் நம்புங்கள், நமரங்கால் ஏன் உரைத்தேன், இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் அப்படிங்கிறார் வள்ளலார். அந்த மாதிரி நான் பட்ட கஷ்டம் மாதிரி இந்த ஆன்மீகத்தை தேடுற நல்ல உயிர்கள் அந்த கஷ்டத்தை படக்கூடாது என்பதற்கே ஸ்ரீ காகபுஜுண்டர் அடியேனை கருவியாக்கி இந்த உண்மையை உங்களுக்கு உபதேசமளிக்க கட்டளையிட்டிருக்கின்றார். அவர் கட்டளைப்படி நல்ல உயிர்களுக்கு நான் இதனை வெளிப்படுத்தி சொல்கின்றேன். இதற்கு எந்த கட்டணமும் கிடையாது, எந்த கட்டாயமும் கிடையாது. அன்பு, இந்த அன்பை தவிர வேற எதையும் சித்தர்கள் நமக்கு சொன்னதில்லை. அந்த அன்பை மட்டுமே கடைபிடித்து சுயமாக இருந்து சுதந்திரமாக பாடுபட்டு நீயும் இறைவனை அடைந்து இரவா நிலை அடை என்று சொல்வதே சித்தர்களின் ஞான மார்க்கம். அந்த யோக ஞான மார்க்கத்தை அடியேன் கடந்த இருபத்தைந்து வருட காலங்களாக தொடர்ந்து நல்ல உயிர்களுக்கு அறிவித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனை பெற்ற மெய்யன்பர்கள், நல்ல ஆத்மாக்கள் அதனை பற்றி உண்மையான தவத்தில் மேலோங்கி வாழ்ந்து கொண்டுதான் இப்பூமியிலே இருக்கின்றார்கள். அதனால் இந்த மெய் ஞானத்தையும் இந்த மெய் வாசி யோகத்தையும் நீங்கள் அறிந்தால் எதனையும் வெல்லும் சக்தி உங்களுக்கு தானாகவே கிடைக்கும். ரகசியக்கலை, சித்தர்களின் வாசிக்கலை, உடலில் வரும் நோய்களை வெல்வதற்கும் உலகத்தால் வரும் வினைகளை வெல்வதற்கும் பழி பாவம் சாபம் என்ற வினைகளை கடப்பதற்கும் வாசி ஒன்றே சாதனம். அத்தனை சித்தர்களும் நமக்கு தெல்ல தெளிவாக அதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அதனை இந்த உலகில் எவ்வளவோ பேர் இதை தெரிஞ்சுக்கிட்டு இதான் வாசி இதான் வாசின்னு விலை பேசி விற்றுக்கிட்டு இருக்காங்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னத்தைத்தான் இதை எடுத்து சொன்னாலும் அது யாருக்குன்னு போய் சேரணும்னு இறைவன் வகுத்து இருக்கானோ அவங்களுக்கு தான் அது போய் சேரும்.
அதனால அவன் சொல்லும் வார்த்தைகளை நீங்கள் கேட்டு சித்தர்கள் வழியிலே நின்று இடைவிடாது, அதிக நேரம் அவங்க சொல்லலையே, ஒரு நாளைக்கு ஒரு முகூர்த்த காலம் இந்த சாதனையை செய்யப்பா, அதுக்கப்புறம் எல்லாமே உனக்கு தானாவே தெரியுமப்பா, எல்லா இன்பங்களும் உனக்கு கிட்டுமப்பான்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த சித்தர்கள் பாதையில நாம எல்லாருமே ஒன்னா பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு போற ஒரே வழி மெய்ப்பொருள் பிரம்மம், அதுதான். அதை தவிர வேற எதுவும் கிடையாது. ஆனா அதை அடையிறதுக்கான சாவியா நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறது இந்த வாசி தான். அதனால வாசி யோகத்தை அறிந்தவர்களும் மெய்ப்பொருள் ஞானம் பெற்றவர்களும் அன்பு என்ற ஒன்றை கடைபிடித்து அவன் திருவடியிலேயே பற்றி நின்று அஞ்செழுத்தை ஓதி அவன் அருளை பெற்று உய்யுங்கள். அத்தனை வேத சாஸ்திரங்களும் தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் போன்ற தெய்வ திருநூல்களும் எல்லா மெய்யன்பர்களும் அசுரர்களும் தேவர்களும் ஞானிகளும் முனிவர்களும் இந்த ஐந்து எழுத்தை சொல்லியே, இந்த ஐந்து எழுத்தை பற்றியே இறைவன் திருவடியில் சேர்ந்து வாழ்கிறார்கள். அந்த ஐந்தெழுத்து உண்மையை தானே அறிந்தவர்கள் எல்லாம் அறிந்தவர் இறைவனை சேர்ந்தவர்கள் ஆவார்கள். அந்த வழியைத்தான் நாம் நல்ல உயிர்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றோமே தவிர வேற எந்த விதமான தப்பான வழிகளை காட்டித்தரவில்லை. தப்பாக யாரையும் அடக்கி அடிமையாக்கி வைப்பதும் இல்லை. சுயமாக சுதந்திரமாக இருந்து இறைவன் ஒருவன் இருக்கின்றான், அவனை நீ எந்த பேர் வேணுமானாலும் வைத்து அழைத்துக்கொள், ஆனால் அவனுக்கு மட்டும் அடிமையாகு, வேற யாருக்கும் அடிமையாகாத. உலகத்தில் இருக்கிற பொய்களை கண்டு மயங்காத. அந்த உண்மைகளை நீ அறிஞ்சிட்டீன்னாக்கா எதுக்கும் நீ அசரமாட்ட, ஆடமாட்ட, அசைய மாட்ட. இறைவன் திருவடி மட்டுமே பிடித்து அவன் ஐந்தெழுத்தை ஓதி அவன் அருளை பெற்று உலகில் வாழ்வாங்கு வாழ்ந்திடுங்கள். வருகின்ற நல்ல உயிர்களுக்கும் இந்த நல்ல வழியை சொல்லிக் கொடுத்து அவர்களையும் இறைவன் திருவடியில் சேர்க்க முயற்சியுங்கள். அன்பே சிவம், அன்பே சிவம், எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல்.
யான் வேறொன்றறியேன் பராபரமே.